சிவபத்மநாதன் அவர்கள் தலைமை கழகத்திற்காக இருபத்தோரு சென்டை இனமாக எழுதி கொடுத்தார். அந்த இடத்தில் தலைவர் அவரின் கழகத்தின் பவள விழாவை முன்னிட்டு கொடியேற்ற வேண்டும் என்று ஒரு நூறு அடி உயரத்திற்கு கொடிக்கம்பத்தை தயார் செய்து அதனை ஏற்றுவதற்கான வேலைகளை பணிகளை ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளரும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த நேரத்தில் இப்பொழுது தற்பொழுது இருக்கின்ற மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் அவர்கள் மாணவர் தென்காசி தெற்கு மாவட்டத்தினுடைய மாணவர் அணி பொறுப்பாளராக இருக்கின்ற ஜே கே ரமேஷ் என்பவர், அவர் படிப்பு எட்டாம் கிளாஸ் தான், ஆனால் அவர் வந்து மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளராக இருக்கார். அவருக்கு எப்படி தான் இந்த பொறுப்பு போட்டாங்கங்கிறது எங்களுக்கும் தெரியலை. எட்டாம் கிளாஸ் படித்தவர்களுக்கு மாணவர் அணி பொறுப்பாளராக போட்ட அவருக்கு அண்ணாமலை என்கின்ற பிஜேபியினுடைய அண்ணாமலை முன்னாள் மாநில தலைவர் அறிவாலயத்தின் செங்கலை உருவுவேன் என்று சொன்ன அவருக்கும் இந்த மாணவர் அணி அமைப்பாளர் ஜே கே ரமேஷ் வந்து இந்த கொடிக்கம்பத்தை இடித்திருக்காரு. அவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய தொண்டர்களுடைய ஆதங்கம். அதாவது வந்து இந்த தலைமை கழகத்துக்கு எழுதப்பட்ட இந்த இடமானது அதில் நூறு அடி உயர கொடிக்கம்பத்தை நட்டி கழகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று நினைத்து மக்களிடையே நல்மதிப்பை உருவாக்கி கொண்டிருக்கின்ற முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் சிவபத்மநாதன் அவர் கழகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் கழகத்தினுடைய இடத்திற்கு இடத்திற்கு அந்த இடத்தில் அமைக்கப்பட்ட கொடிக்கம்பத்தை அகற்ற வேண்டும் என்று முன்னாள் இப்ப இருக்கின்ற மாவட்ட பொறுப்பாளருடைய பேச்சை, ஜெயபாலனுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த மாணவர் அணி அமைப்பாளர் ஜே கே ரமேஷ் என்பவரும் மான மாவட்ட பிரதிநிதி அவரும் சேர்ந்து அவர் கூட இரண்டு கையாட்கள் கூலி ஆட்களை சேர்த்து கொண்டு பிஜேபி காரனுடைய வாகனத்தை வைத்துக் கொண்டு இந்த கொடிக்கம்பத்தை அகற்றியிருக்கிறார்கள், வீணா சிதைச்சிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய கொடூரம்! இதனால் திமுக தொண்டர்களுடைய ஆதங்கம் எங்களால் முடிய கட்டுப்படுத்த முடியவில்லை. இதை வந்து தலைமை கழகத்துக்கு கொண்டு சென்று அவர்களை தலைமை கடுமையாக கண்டிக்க வேண்டும். தலைவர் அவர்கள் தலைவருடைய தலைவர் கலைஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு நூத்தி ஓரு அடி உயரத்தில் கொடிக்கம்பத்தை அமைக்க வேண்டும். பாவூர் சத்திரத்தில் மிகப்பெரிய ஒரு பிரமாண்டமான ஒரு விழாவை நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று நடத்தி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற முன்னாள் மாவட்ட செயலாளர் தெற்கு கிழப்பார் மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் சீனித்துரை அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இதே மாதிரி அநியாயமான செயலை ஏற் செயலில் ஈடுபட்டு கொண்டு இந்த திண்டை இடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி இடித்து விட்டார்கள். இது கட்சி.